Hello friends, welcome back to my channel. Sorry for the long break. ரொம்ப நாளைக்கு அப்புறமா என்னோடய வீடியோ நான் உங்களுக்கு இன்றைக்கி தான் அப்லோட் பண்ணுறேன். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளான logical skill இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரியான ஒரு டை ஆக்டிவிட்டீஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆக்டிவிட்டீஸ் மூணு வயசுலேருந்து ஆறு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப ஒரு சூட்டபுளான ஒரு ஆக்டிவிட்டீஸாக இருக்கும். ஸோ இதில் நான் என்னெல்லாம் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க கலர் கிரேயான்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்தது நம்மளுக்கு தேவைப்படுறது என்னென்னா ஃபோம் ஷீட்ஸ். இந்த மாதிரி கலர்ஃபுல் ஃபோம் ஷீட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும். ஃபோம் ஷீட்ஸ் கிடைக்கலன்னா நீங்கள் கலர் பேப்பர்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஃபோம் ஷீட்ஸ் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு கையில் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் க்ரிப்பாக நல்லாயிருக்கும். சரி வாங்க, என்ன மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் அப்படின்றத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆக்சுவலாக இந்த ஆக்டிவிட்டீஸை நான் மூணு ஸ்டெப்பாக ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கேன். இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே என்ன இமேஜ் இருக்கோ அதே மாதிரி குழந்தைங்க copy game, அதாவது அதே மாதிரி இமேஜ் அவங்க க்ரியேட் பண்ணணும் ஃபோம் ஷீட்ஸ் யூஸ் பண்ணி. ஃபார் எக்ஸாம்பிளாக இங்கே red sorry orange colour square இருக்குது அப்படின்னா குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் ஸ்கொயர் எடுத்து வைக்கணும். அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் ரெக்டாங்கிள், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலர் சர்க்கிள். ஸோ இந்த மாதிரி அவங்க கரெக்டாக மேட்ச் பண்ணணும். இதே மாதிரி அவங்க எல்லா இமேஜும் ஒன்ஸ் நல்லா கரெக்டாக செட் பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் டூ. ஸ்டெப் டூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அங்கே இமேஜாக வரைஞ்சிருக்கேன், இங்கே வந்து நம்பரில் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கேன். நம்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஷேப்ஸோட சைட்ஸை ரெப்ரசன்ட் பண்ணுறது. ஆக்சுவலாக ஃபோர் அப்படின்னா square or rectangle. So square வந்து ஃபோர் சைட்ஸ், அதே மாதிரி ரெக்டாங்கிளுக்கும் ஃபோர் சைட்ஸ். ஸோ குழந்தைங்க எந்த எந்த shapes வேணாலும் சூஸ் பண்ணலாம். பட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெட் கலரில் தான் சூஸ் பண்ணணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். Red colour square, I'm sorry rectangle. அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா three. So three shapes, I'm sorry three sides, so triangle. அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா three sides pink colour, so pink colour triangle. So இந்த மாதிரி அவங்க மேட்ச் பண்ணணும். அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ. ஜீரோன்றது சர்க்கிளை ரெப்ரசன்ட் பண்ணுறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சிம்பிளான ஃபோர் shapes தான் நான் ட்ரா பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த shapes வேணாலுமே யூஸ் பண்ணலாம். பென்டகன், ஆக்டகன் எது வேணாலுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட் வந்து ஸ்டார்டிங்கில் சிம்பிளான ஷேப்ஸாக இருந்ததுன்னா குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. அதனால ஸ்டார்டிங்கில் சிம்பிள் ஷேப்ஸே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து ஸ்டெப் த்ரீல அப்படின்னு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க வந்து அவங்களோட ஓன் இமேஜை க்ரியேட் பண்ணுறது. இந்த ஃபோம் ஷீட்ஸ் யூஸ் பண்ணி அவங்க என்ன மாதிரி வேணாலும் க்ரியேட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலர் ஸ்கொயர், அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் சர்க்கிள், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் சர்க்கிள். ஸோ இந்த மாதிரி அவங்க க்ரியேட் பண்ணிவிட்டு அந்த அந்த இமேஜை அவங்க இங்கே ட்ரா பண்ணணும். க்ரேயான்ஸ் யூஸ் பண்ணி அவங்க இங்கே ட்ரா பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது அவங்களோட colors, shapes ரெகக்னைஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க இன்னும் நல்லா ஃபெமிலியர் ஆகிடுவாங்க. அவங்களோட லாஜிக்கல் ஸ்கில்லும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இந்த மாதிரி டை ஆக்டிவிட்டீஸ் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.